வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஆகஸ்ட் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி சிம்மம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பூரம் மூன்றாம் பாதம். இன்றைய திதி துவிதியை. இன்றைய யோகம் சித்தம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி மகரம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். பூரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். ஆயுத பிரயோகம் செய்ய, கிரக பார்வை, நீவாத்தி செய்ய அம்பாள் தரிசனம், சித்திரம் எழுத, மாடு வாங்க, சூளை பிரிக்க. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஆகஸ்ட் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.